இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிய பெயரால் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள அருமையான இறைவார்த்தை பகுதி கொலோசியர் பகுதியிலிருந்தும் லூக்கா நற்செய்தியிலிருந்தும் நமக்கு முதல் வாசகமாகவும் நற்செய்தி வாசகமாகவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு இறைவார்த்தை பகுதிகளும் சொல்லுகிறது ஒரே ஒரு காரியம்தான், அன்பு செய்யுங்கள். யாருக்கெல்லாம் அன்பு செய்யணும்? யாரையெல்லாம் அன்பு செய்யணும்? எல்லாரையும் அன்பு செய்யணும். கடவுளையும் அன்பு செய்யணும், மனிதர்களையும் அன்பு செய்யணும், இயற்கையும் அன்பு செய்யணும். அன்பு செய்ய வேண்டும். ஏனென்றால் அன்பு அடுத்திருப்பவருக்கு தீங்கிழைக்காது, அன்பு பொறாமைப்படாது, அன்பு தன்னலத்தை நாடாது, அன்பு எரிச்சலுக்கு இடம் கூடாது. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் உலகத்துக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய முக்கியமான காரியமே இந்த மூணையும் தான். இந்த மூணையும் நம்ம சொல்லி கொடுத்துருந்தோம்னா இன்னைக்கு வீட்லேயும் பிரச்சனை இல்லை, நாட்டிலையும் பிரச்சனை இல்லை, காட்டிலையும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கு நாம் சொல்லிக் கொடுக்க தவறிவிட்டோம் என்பதுதான் தோன்றுகிறது. அதனால தான் உலகத்தில் இவ்வளோ பிரச்சனைகள். ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை எதிரியாக பார்க்குறான். ஜீன் பால் சாத் என்ற ஒரு தத்துவியலாளர் சொல்லுகிறார், ஒவ்வொரு மனிதனும் தனக்கு அருகில் இருக்கிற மனிதனை நரகமாக பார்க்கிறான் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு அப்படித்தான். ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அயலானுக்கு அன்பு பகைவருக்கு வெறுப்பு என சொல்லப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நானும் உங்களுக்கு சொல்லுகிறேன், பகைவர்களுக்கும் அன்பு செய்யுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். எல்லாரையும் அன்பு செய்யுங்க. அவங்க நம்மளை அன்பு செய்கிறாங்களா இல்லையாங்கிறது ரெண்டாவது தான். ஆனால் நாம் அன்பு செய்யணும். ஏன்னா நாம் எதை செய்கிறோமோ அதைத்தான் நாமும் பெற்றுக்கொள்கிறோம். பொன் விதியாக இயேசு ஆண்டவர் இதை சொல்லுகிறார். பிறர் உங்களுக்கு எதையெல்லாம் செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம் நீங்களும் பிறருக்கு செய்யுங்கள். இன்னைக்கு நாம மற்றவங்கள்ட்ட இருந்து அன்பை எதிர்பார்க்கிறோம். ஆனால் நாம மற்றவங்களை அன்பு செய்கிறோமா? நம்ம முன்னோர்கள் அழகான பழமொழிகளை சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். அப்போ நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும். இதை நாம் புரிந்து கொள்ளாமல் மற்றவர்கள் மேல் வெறுப்பும் பகைமையும் பொறாமையும் சண்டை சச்சரவும் நாம் செய்து கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு அதுதான் கிடைக்கும். நாம் எதை விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். நாம் பிறருக்கு எதை செய்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். இதை புரிந்து கொள்ளாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஏன் கஷ்டம் வருது? நமக்கு ஏன் துன்பம் வருது? நம்மளை யார் ஏன் நேசிக்க மாட்டேங்கிறாங்க? நம்மளை ஏன் எல்லாம் வெறுக்கிறாங்க? நாம் அதை செஞ்சோம், நாம் எல்லாத்தையும் வெறுத்தோம், நாம் யாரையும் அன்பு செய்யலை, நாம் யாருக்கும் உதவி செய்யலை, அதனால் நமக்கு யாரும் செய்யலை, அவ்வளோதான். அன்புக்குரியவர்களே, இறைவார்த்தை முழுமைக்கும் திருச்சட்ட நூல் முழுமைக்கும் இரண்டு கட்டளைகள் தான். ஒன்று, எல்லாவற்றுக்கும் மேலாக நம் கடவுளை அன்பு செய்ய வேண்டும். இரண்டு, கடவுள் நம்மை அன்பு செய்வது போல பிறரை அன்பு செய்ய வேண்டும். அன்பு அடுத்திருப்பவருக்கு தீங்கிழைக்காது. ஆக அன்புக்குரியவர்களே, அன்பு செய்ய கற்றுக்கொள்வோம். யார் கற்றுக் கொடுப்பா? யார்கிட்ட போய் கற்றுக்கிறது? ஆவியானவர் ஒருவரே நமக்கு கற்றுத் தருவார்.
அதனால்தான் இயேசுசாமி தன்னுடைய சீடர்களுக்கு தூய ஆவியானவரை கொடுக்கிறார். ரோமியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 5வது அதிகாரத்தில் இப்படியாக நாம் படிக்கிறோம். நாம் பெற்றுக்கொண்ட தூய ஆவியாரின் வழியாக கடவுளுடைய அன்பு நமது உள்ளங்களில் பொழியப்பட்டிருக்கிறது. ஆக பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளாதவரால் பிறரையும் கடவுளையும் அன்பு செய்ய முடியாது என்பது தெளிவாகிறது. ஆக இன்னைக்கு ஏன் நம்மளால் எல்லாத்துக்கும் மேலே கடவுள் அன்பு செய்ய முடியல, ஏன் பிறரை அன்பு செய்ய முடியலைன்னா ஒரே ஒரு காரணம், நம்ம பரிசுத்த ஆவி அபிஷேகத்தை அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்வதில்லை. இன்னைக்கு உறுதி பூசலெல்லாம் வாங்குறோம், அது வெறும் சடங்குகளாக போயிட்டே தவிர மற்றபடி அது வாழ்க்கையிலே அனுபவமாக நமக்கு இன்னும் மாறவில்லை. அதனால தான் மனிதர்களுக்குள்ளே சண்டை, சச்சரவு, போட்டி, பொறாமை எல்லாம் இருக்கு. அன்புக்குரியவர்களே, அன்பால் நிரப்பப்படுவோம். ஒருவரை ஒருவர் அன்பு செய்வோம். கடவுள் அன்பாக இருக்கிறார். அன்பு எங்கே இருக்கிறதோ அங்கே கடவுள் இருக்கிறார். ஆகவே அன்புக்குரியவர்களே, நாம் தீமை செய்பவர்களுக்கும் நாம் நன்மை செய்வோம். அதுதான் உண்மையான கடவுளுடைய அன்பு. அதனால தான் சொல்றார், பகைவர்களுக்கும் அன்பு செய்யுங்கள். அவங்க உங்களுக்கு தீங்கு செஞ்சாலும் நீங்கள் அவங்களுக்கு தீங்கு செய்யாதீங்க. ஏன்னா நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும். தமிழ் நம்முடைய முன்னோர்கள் அழகான ஒரு பழமொழியை சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். ஆக நாம் என்ன செய்கிறோமோ அது நமக்கு திரும்ப வரும். நாம் பிறரை அன்பு செய்தால் பிறர் நம்மை அன்பு செய்வார். அன்புக்கு அதைத்தான் பொன் விதியாக இயேசு ஆண்டவர் கொடுக்கிறார். பிறர் உங்களுக்கு எதையெல்லாம் செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம் நீங்களும் பிறருக்கு செய்யுங்கள். ஆக நாம் மற்றவங்க செய்யணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நாம் செஞ்சுக்கிட்டே இருப்போம். நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நாம் நல்லது செஞ்சோம்னா நமக்கு நல்லது கிடைக்கும். நாம் கெட்டது செஞ்சோம்னா கெட்டது தான் கிடைக்கும். ஆக கடவுள் அந்த அளவுக்கு நமக்கு சுதந்திரத்தை கொடுத்துருக்கிறார். இதோ உனக்கு முன்பாக நான் வாழ்வையும் சாவையும் நான் வைக்கிறேன். உனக்கு எது விருப்பமோ அதை எடுத்துக்கோ. உனக்கு நல்லது வேணும்னா நீ நல்லது செய், கெட்டது வேணும்னா கெட்டது செய். கடவுள் நமக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். நம் சுதந்திரத்தை அவர் மதிக்கிறார். நாம் அவருடைய அன்பை புரிந்து கொள்ள வேண்டும், அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆகவே என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, கடவுளையும் பிறரையும் அன்பு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள் தூய ஆவியார் வழியாக. பிறருக்கு கற்றுக் கொடுங்கள் தூய ஆவியார் வழியாக. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.